தெறிக்கவிடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
யாருக்கோ கைமாறு செய்வதற்கு கட்சிக்குள்ளே கலகம் விளைவித்த நபர்களோடு தொடர்பு வைத்துக் கொண்டு வைகோவுக்கு பக்கத்தில் உட்கார்ந்திருப்பது என்ன விதத்தில் நியாயம்?
யாருக்கு கைமாறு செய்வதற்கு? இப்ப இதை நம்ம சுத்தி இதை பேசுறதை விட வெளிப்படையாவே சில விஷயங்கள் பேசலாம்.
வெளிப்படையாகவே நான் சொல்கிறேன்.
32 ஆண்டு காலம் நான் உண்மையா உழைச்சேங்கிறாரு. நீங்க இல்ல கட்சியை சிதைக்க பார்த்தார் அப்படிங்கிறீங்க. அப்ப அவர் யாருடைய கைக்கூலியா இருந்திருக்காருங்கிறத ஓப்பனா போட்டு உடைங்க.
இல்ல, வெளிப்படையா சொல்ல வேண்டும் என்று சொன்னால் எங்களுக்கு யாரும் போதிக்க கூடாது. வைகோ மந்திரி பதவி ஏற்றுக்கொண்டிருக்கலாம், அல்லது மறுமலர்ச்சி திமுக இந்த முடிவு எடுத்திருக்கலாம். எந்த முடிவும் வேற யாரும் எங்களுக்கு தெரியும். நஷ்டமோ லாபமோ அதை சந்திக்க போறது எங்கள் இயக்கம்.
மைனாரிட்டி திமுக அரசுன்னு திரும்ப திரும்ப ஜெயலலிதா அம்மையார் சொல்லியிருந்தாங்க. இதே ஆதரவு வைகோ அவர்கள் திமுகவுக்கு கொடுத்திருந்தால் அன்னைக்கு மெஜாரிட்டி அரசாகவே அமைந்திருக்கும் திமுக அரசு. அதற்கு பின்பு எதை நீங்கள் திரும்ப திரும்ப பேசுகிறீர்களோ, எதை நீங்கள் வலியுறுத்தினீர்களோ அந்த முள்ளிவாய்க்கால் இன படுகொலைக்கு கூட முற்றுப்புள்ளி வைத்திருக்கலாம். அப்ப எவ்வளவு வாய்ப்புகள் நழுவ விடப்பட்டிருக்கிறது.
இல்லை, அரசியல் களத்தில் ஒரு அரசியல் கட்சி இந்த முடிவைத்தான் மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லி யாரும் எங்களை வற்புறுத்த முடியாது.
இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். G Rajam Chetty and sons jewellers.
மாத்தையாவை போய் வைகோ பார்த்து விட்டு வந்ததற்கு பிறகுதான் மாத்தையா பிரபாகரனை கொலை செய்வதற்கான சதி திட்டத்தையே உருவாக்கினார் என்று அடாத பழியை எங்கள் தலைவர் மீது சுமத்துகிறார். அவரோடு நான் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்வது துரோகம்தான்.
திமுகவுல சேரணுங்கிற முடிவோடு எல்லா ஏற்பாடுகளும் அறிவிக்கிற நிலையில இருந்தப்ப அதிமுகவுடன் இது வந்து ஒரு நல்ல முடிவாக இருக்குமா? இல்ல இது ஒரு நல்ல தருணமாக இது அரசியல் வரலாற்றுல பார்க்க முடியுமா?
எந்த காலகட்டத்திலையும் கலைஞருக்கு எங்கள் தலைவர் வைகோ துரோகம் இழைத்ததில்லை.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். மதிமுகவின் பொருளாளர் திரு செந்தில் அதிபன் அவர்களிடம் பேசியிருக்கின்றோம். வணக்கம் ஐயா, நலமா இருக்கீங்களா?
வணக்கங்க. நலமா இருக்கீங்களா?
32 ஆண்டு காலம் நான் அந்த கட்சிக்காக உழைத்தேன், இன்று துரோகி என்ற பட்டத்துடன் வீழ்த்தப்பட்டிருக்கிறேன் அப்படின்னே சொல்லலாம் அப்படின்னு கண்ணீர் மல்க தொடர்ச்சியாக பேட்டி கொடுத்து கொண்டிருக்கின்றார். மதிமுகவின் ஒரு முகமாக இருந்தவர் தான் mallai sathya அவர்கள். என்ன சிக்கல்?
மதிமுகவின் பல முகங்களிலே ஒரு முகம் தோழர் mallai sathya அவர்கள். ஆனால் 32 ஆண்டு காலம் தலைவர் வைகோ அவர்களோடு பயணித்தவரை இது போன்ற ஒரு நிலை ஏற்பட்டதற்கு யார் காரணம் என்பதை அவர் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆனால் அவர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள், தலைவர் மீது அவர் தொடர்ந்து வைத்திருக்கக்கூடிய விமர்சனங்கள் ஒன்று கூட அவருடைய இதயத்திலிருந்து வந்திருப்பதாக நான் கருதவில்லை. அவர்தான் பதில் சொல்ல வேண்டும். இந்த நிலைமைக்கு என்ன ஆனோம் என்பதை அவர்தான் ஆய்வு செய்து கொள்ள வேண்டும்.
இல்ல, நான் இந்த கேள்வியை அவர்கிட்ட கேட்டுட்டேன். மனசாட்சிப்படி உங்களுக்கு தெரியாதா அப்படின்னதுக்கு எனக்கு தெரிந்து எதுவுமே கிடையாது, நானும் யோசித்து யோசித்து பார்க்கிறேன், எனக்கு எதற்கு இந்த பட்டம் அப்படிங்கிறத அவர் சொல்றார். ஏன்னா உச்சகட்டமா மாத்தையாவுடன் ஒப்பிட்டு பேசியது அப்படிங்கிறது அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை அப்படிங்கிறது அவருடைய
இல்லை, மாத்தையாவோடு ஒப்பிட்டு பேசியதை மிக அதை தவறாக சித்தரிக்க முயற்சிக்கிறார்கள். ஒரு சேனலில் தலைவரை கேட்குற நேரத்தில் இவ்வளோ காலம் உங்க கூட இருந்தவர் இப்படி உங்களுக்கு மாறா போவாரான்னு கேட்குற நேரத்தில் உலக வரலாறுகளில் இது நடந்திருக்கிறது. ஏன் ஈழ விடுதலை போராட்டத்திலேயே மாவீரர் திலகம் பிரபாகரனுக்கு அருகிலே இருந்த மாத்தையாவை என்ன நடந்தது என்பதை யோசித்து பாருங்கள் என்றுதான் சொன்னாரே தவிர, அந்த கூட இருந்தவர்களே மாறுபட்டு போகிறார் என்பதற்கு ஒரு உதாரணமாக மாத்தையாவை சொன்னார்.
அந்த உதாரணம் பெரிய உதாரணமாகி அதை தான் நம்ம கேட்க வேண்டியதா இருக்கு.
பெரிய உதாரணம் தான். அந்த நிலைமை ஏன் ஏற்பட்டது என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அது சொல்கிற என்ன இந்த நிலைமை வருதுன்னா, கடந்த 5 ஆண்டுகளாக தான் இந்த மாதிரி நிலைமை ஏற்பட்டது என்று சொல்லுகிறார். நான் கேட்க விரும்புவது, ஜூன் 29ஆம் தேதி நிர்வாகக்குழு நடந்தது. அந்த நிர்வாகக்குழுவில் எல்லோரும் பேசியதற்கு பிறகு தலைவர் வைகோ அவர்கள் கடைசியாக அவருடைய நிறைவு உரை முடிந்ததற்கு பிறகு தோழர் mallai sathya மீது சில குற்றச்சாட்டுக்களை வைத்தார். அது இன்டோர் மீட்டிங், கட்சியினுடைய உள்ளரங்கு கூட்டம். அந்த கூட்டத்திலே தலைவர் வைகோ அவர்கள் கேள்வி எழுப்புகிற போது அதற்கு அவர் பதில் சொல்லியிருக்கலாம். பதில் சொல்லாமல் 16 நாட்கள் கழித்து இப்பொழுது எல்லா ஊடகங்களையும் போய் பேசிக் கொண்டிருக்கிறார். கட்சியை விட்டு விலகியவர்கள், விலக்கப்பட்டவர்கள், கட்சியை சிதைக்க வேண்டும் என்று முயற்சி செய்தவர்கள், அவர்களோடு தொடர்பில் இருக்கிறார். குறிப்பாக திருப்பூர் துரைசாமி, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய வல்லம் பஷீர் என்று தலைவர் வைகோ அவர்கள் பெயரை குறிப்பிட்டே சொன்னார்கள். அதற்கு அவர் அங்கேயே விடையறுத்திருக்கலாம், சொல்லவில்லை. ஆனால் இப்பொழுது நான் பேசிக்கொண்டுதான் இருக்கிறேன், அதில் என்ன தவறு என்று கேட்கிறார். எது துரோகம் என்று கேட்கிறார் அல்லவா? தலைவர் வைகோ அவர்கள் வைத்த குற்றச்சாட்டு, அதற்கு பதில் இப்பொழுது சொல்லக்கூடியவர் அன்றைக்கே சொல்லலாம். இதைத்தானே தலைவர் சொன்னார். திருப்பூர் துரைசாமியார் அவர் அண்ணா காலத்திலிருந்து திராவிட இயக்கத்தில் மூத்த தலைவர்கள் ஒருத்தர், நாங்கள் மறுக்கவில்லை, எங்களோடு பயணித்தார். ஆனால் கட்சியில் ஒரு பிரச்சனை ஏற்பட்ட பொழுது இயக்கத் தோழர்களுடைய வற்புறுத்தல் விருப்பத்துக்கு மாறாக அவர் நின்றார். ஜனநாயக அமைப்பிலே எல்லோரும் எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. ஜனநாயகத்திலே கருத்து மோதல் என்பது ஒருவர் ஏற்றுக்கொள்வதை இன்னொருவர் ஏற்றுக்கொள்ள மறுப்பதென்றால் ஜனநாயகம்தான். ஆனால் அவர் மிக கடுமையாக தலைவர் வைகோ அவர்களுடைய நேர்மையை கேள்வி எழுப்பினார். திருப்பூர் துரைசாமி நாணயத்தை கேள்வி எழுப்பினார். இன்னும் உச்சபட்சமாக இந்த மதிமுக என்கிற கட்சியே தேவையில்லை, இந்த கட்சியை கொண்டு போய் இணைத்து விடலாம் திமுகவோடு என்று வெளிப்படையாக பேட்டி கொடுத்த ஒரு நபர். அதையெல்லாம் விட பொடா சிறைவாசம் 19 மாதம் எங்கள் தலைவர் வைகோ வேலூர் சிறையில் இருந்ததை கொச்சைப்படுத்தி வசதியாக இருந்தார் என்று சொன்னார். தலைவர் வைகோவினுடைய நேர்மையை, நாணயத்தை கேள்விக்குள்ளாக்கினார். இயக்கத்தை சிதைக்க சதித்திட்டம் தீட்டினார். இது எல்லாவற்றிலும் காட்டிலும் மாங்குவில் கூவிடும் பூஞ்சோலையமை மாட்டு நினைத்திடும் சிறைத்தாலை என்றான் பாவேந்தன். கிட்டத்தட்ட 577 நாட்கள் சிறையிலே ஒரு தவம் சாலையாக மாற்றிக்கொண்டிருந்த வைகோவினுடைய சிறை வாசத்தை கொச்சைப்படுத்தி பேட்டி அளித்தார். அவரோடு ஏன் தொடர்பில் இருக்கிறீர்கள் என்று எங்கள் தலைவர் கேட்டார். அதற்கு பதில் இல்லை. எது துரோகம் என்றால் இதுதான் துரோகம். அந்த துரோகத்தை இப்போது ஒப்புக்கொண்டிருக்கிறார்.
தொடர்பில் இருந்தார், அது குற்றச்சாட்டு அப்படின்னா அன்று திமுகவிலிருந்து நீக்கப்பட்ட போது வைகோவுடன் அலை அலையாக தொண்டர்களும் நாங்களும் பின்னோக்கி வந்தோமே, தொடர்பிலும் இருந்தோமே. அப்ப இது குற்றச்சாட்டு, இது துரோகம் என்றால் அதுவும் துரோகம் தானே. அன்னைக்கு கலைஞருக்கு செய்ததும் திமுகவுக்கு செய்ததும் துரோகம் தானே அப்படிங்கிறார்.
இல்லை, அன்றைக்கு ஏற்பட்டது 93 ஏற்பட்ட நிலைமை என்பது அது வேறு. அதை இதோடு ஒப்பிக்கொள்ள முடியாது. மாத்தையாவை போய் வைகோ பார்த்துவிட்டு வந்ததற்கு பிறகுதான் மாத்தையா பிரபாகரனை கொலை செய்வதற்கான சதி திட்டத்தையே உருவாக்கினார் என்று அடாத பழியை எங்கள் தலைவர் மீது சுமத்துகிறார் வல்லம் பஷீர். அவரோடு நான் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்வது துரோகம்தான். இதை பார்வையாளர்கள் முடிவு பண்ணட்டும், எங்கள் கட்சி தோழர்களுக்கு நன்றாக விளங்கும். ஆனால் எங்கள் தலைவர் மீது பொது புத்தியிலே குற்றச்சாட்டுகளை வைத்து இழிவுபடுத்த முயற்சிக்கிறார்கள், அவதூறு பரப்ப முயற்சிக்கிறார்கள், எல்லோரும் சேர்ந்து கொண்டு குறிவைக்கிறார். நான் கேட்கிறேன், எங்கள் தலைவர் மீது அடாத பழியை இப்படிப்பட்ட ஒரு அவதூறு பேசுகிற நபரோடு நான் நட்பாக இருப்பேன் என்று சொல்வது கட்சிக்கு செய்கிற துரோகம்தான்.
இது வந்து விலகியவர்கள், அதாவது நீக்கப்பட்டவர், கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களுடன் தொடர்பில் இருப்பதும், கலைஞரை கொலை செய்ய பார்த்தார்னு ஒரு இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் வருகிறது, அது தொடர்பாக கட்சியிலிருந்து நீக்கப்படுறதுங்கும் போது துரோகத்துடைய அளவீடையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கோ? அப்போ mallai sathya அவர்கள் சொல்ற மாதிரி அந்த அந்த பெரிய துரோகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்க வேண்டாமா?
இல்லை,
நீங்க ஒப்பிட முடியாதுன்னு எப்படி சொல்லுவீங்க?
அதாவது பழைய வரலாறு உங்களுக்கு சொல்ல வேண்டும். 1993 உறுதி செய்யப்படாத ஒரு உளவுத்துறையினுடைய ரிப்போர்ட் வந்தது. அதை கொடுத்தவர் சுப்பிரமணிய சாமி. பழைய வரலாறுலாம் கிளற நிறைய பேச வேண்டியிருக்கும், அந்த அரை மணி நேரம்லாம் பத்தாது. சுப்பிரமணிய சாமி யாருடைய தரகர் என்று தெரியும். சுப்பிரமணிய சாமிக்கு பின்னாலே யார் இருந்தார்கள் என்பதெல்லாம் தெரியும். ஜெயின் கமிஷனுடைய விசாரணை அறிக்கையெல்லாம் எடுத்து பாருங்க, சுப்பிரமணிய சாமி எப்படிப்பட்ட நபர் என்பது தெரியும். திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து எங்கள் தலைவர் வைகோவை தூக்கி எறிவதற்கு 92 அக்டோபர் மாதம் அவர் கட்சிக்கு பிரச்சனை ஏற்படுவதற்கு ஓராண்டுக்கு முன்பு பத்திரிகையாளரிடத்தில் டெல்லியில் பேட்டி கொடுக்கிற போது சுப்பிரமணிய சாமி சொன்னார், வைகோ அன்றைக்கு வை கோபால்சாமி இல்லாத திமுகவோடு காங்கிரஸ் கூட்டணி வைக்கும் என்று சொன்னார். ராஜீவ் படுகொலை நடந்து ஓராண்டுக்கு பிறகு அதுக்கு ஒரு மிகப்பெரிய சதித்திட்டம் தீட்டப்பட்டு அந்த சதித்திட்டத்தினுடைய விளைவாகத்தான் அன்றைக்கு அந்த ஊர்ஜிதமாகாத தலைவர் கலைஞரை கொலை செய்வதற்கு புலிகள் முயற்சிக்கிறார்கள் வைகோவினுடைய ஆதாயத்திற்காக என்ற ஒரு செய்தியை, ஒரு உளவுத்துறை தகவலை அனுப்பி திராவிட முன்னேற்ற கழகத்தை சிதைப்பதற்கு, குறிப்பாக வைகோவை வெளியேற்றுவதற்கு அந்த சதியிலே தொடர்பிலே இருந்தவர் சுப்பிரமணிய சாமி. எந்த காலகட்டத்திலையும் கலைஞருக்கு எங்கள் தலைவர் வைகோ துரோகம் இழைத்ததில்லை. அதை புரிந்து கொள்ள வேண்டும்.
இல்ல, அப்ப சுப்பிரமணிய சுவாமி அவர்களுடன் இந்த வரலாறு அப்படியே ஒதுக்கி தள்ளிட முடியுமா? நீக்கியது யார்? எதை நம்பி நீக்கினார்கள்? என்ன காரணம்? இந்த வரலாறையும் நம்ம பார்க்கணும் இல்லையா?
இல்லை, அந்த வரலாறை நீங்கள் உள்ளே போய் பார்க்க போனால் ரெண்டையும் ஒப்பிட்டு பார்ப்பதே தவறு என்று நான் சொல்லுகிறேன். அந்த காலகட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகள், வைகோவுக்கு எழுந்த ஆதரவு, ஒரு கொலை பழியை சுமத்தியதனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் கொதித்தெழுந்து போனார்கள். அவருக்கு மிகப்பெரிய ஒரு இளைஞருடைய ஆதரவு இருந்தது. இப்படி அவர் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக தன்னை அர்ப்பணித்த ஒரு தளபதியை, போர்வாளை இப்படி இழிவுபடுத்துகிறார்கள் என்று சொல்லி கொலைப்பழி சுமத்துகிறார்கள் என்று திமுகவில் இருந்த தொண்டர்கள் கொதித்து எழுந்தார்கள். நீங்கள் அதோடு இதை ஒப்பிட்டு பார்ப்பதே முதலில் இவர் வைகோவும் கிடையாது, இவர் எங்கள் தலைவரை கலைஞரோடு ஒப்பிட்டு பார்ப்பதும் தவறு. அது வேற காலகட்டம். நாங்கள் வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு என்ன பதில்? யாருக்கோ கைமாறு செய்வதற்கு கட்சிக்குள்ளே கலகம் விளைவித்த நபர்களோடு தொடர்பு வைத்துக் கொண்டு வைகோவுக்கு பக்கத்தில் உட்கார்ந்திருப்பது என்ன விதத்தில் நியாயம்?
யாருக்கு கைமாறு செய்வதற்கு? இப்ப இதை நம்ம சுத்தி இதை பேசுறதை விட வெளிப்படையாவே சில விஷயங்கள் பேசலாம்.
வெளிப்படையாகவே நான் சொல்கிறேன்.
32 ஆண்டு காலம் நான் உண்மையா உழைச்சேங்கிறாரு. நீங்க இல்ல கட்சியை சிதைக்க பார்த்தார் அப்படிங்கிறீங்க. அப்ப அவர் யாருடைய கைக்கூலியா இருந்திருக்காருங்கிறத ஓப்பனா போட்டு உடைங்க.
இல்லை, வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், எங்கள் முதன்மை செயலாளர் தோழர் durai vaiko வெற்றி பெற்றவுடன் பத்திரிகையில் ஒரு செய்தி வந்தது. கடந்த ஆண்டு அவர் வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி ஏற்பதற்கு முன்பு பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டு வைத்துக் கொண்டு அந்த கூட்டணியிலே போய் இணைவதற்கு முயற்சி செய்கிறார். ஒரு அமைச்சர் பதவி பெற வேண்டும் என்பதற்காக அவர் கட்சிக்குள்ளே தலைவரிடத்திலே போய் மோதுகிறார் என்கிற ஒரு செய்தியை தினமலர் பத்திரிகை வந்தது. தினமலர் பத்திரிகையிலே இந்த செய்தி வருவதற்கு முன்பு வெளிநாட்டில் இருக்கிற அந்த நபர், ஒரு நபர் ஊடகங்களிலே இதை பதிவு செய்தார். அவர் பதிவு செய்ததற்கு பிறகு தினமலரிலே வருகிறது. நாங்கள் மிக தெளிவான முடிவெடுத்து பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தோடு 2017 டிசம்பர் 3ஆம் தேதி உயர்நிலை குழுவில் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் மறுமலர்ச்சி திமுக இந்துத்துவ சனாதன சக்திகளுக்கு இடம் கொடுக்காமல் திராவிட இயக்கத்தினுடைய ஒற்றுமையை தமிழ்நாட்டிலே நிலைநிறுத்த வேண்டும். இந்த சக்திகளுக்கு வடநாடு போல தமிழ்நாடு பலியாகிவிடக் கூடாது என்பதற்காக மிக தெளிவான முடிவெடுத்து இந்த நிமிடம் வரையிலே நாங்கள் பயணிக்கிறோம். நாடாளுமன்றத்தில் எங்கள் தலைவர் கடந்த 6 ஆண்டு காலமாக மாநிலங்களவையை கொதித்தெழுந்திருக்கிறார். காஷ்மீர் உடைத்து நொறுக்கப்பட்ட பொழுது நேருக்கு நேராக மோதி இருக்கிறார் அமித்ஷாவோடு. அதை போல இந்தி பிரச்சனை வருகிற பொழுது அவர் இப்பொழுது கடந்த ஏப்ரல் மாதம் கட்டாய இந்தியை வெட்டி புதைப்போம் என்று வீரமுழக்கம் செய்தார். 78ஆம் ஆண்டு 33 வயதிலே என்ன உணர்வோடு பார்லிமெண்ட்டில் நாடாளுமன்றத்துக்குள்ளே நுழைந்தாரோ அதே உணர்வு இன்றைக்கு 82 வயதிலே எங்கள் தலைவருக்கு இருக்கிறது. ஆனால் அப்படியானால் இப்போ என்ன திட்டம்? கூட்டணியிலே மதிமுக இருக்கிறது. இந்த இயக்கத்தை விட்டு வெளியேற நபர்கள் திமுகவில் சேருவதற்கு முயற்சி எடுக்கிற பொழுது கூட்டணியில் இருக்கிற பொழுது சேர்க்க மாட்டார்கள். அதை முன்வைத்து பாரதிய ஜனதா கட்சியோடு மதிமுக அது முதன்மை செயலாளர் தொடர்பில் இருக்கிறார் என்று சொல்வதன் மூலமாக கூட்டணியில் ஒரு சிக்கலை உருவாக்குவது மட்டுமல்ல, இந்த கூட்டணியை உடைக்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி விரும்புகிறது. அந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஏவலால் அல்லது அதற்கு துணை போகக்கூடியவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். அதுதான் வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது.
திமுக கூட்டணியிலேயே தொடர வேண்டும் மதிமுக என்றும் ஸ்டாலின் அவர்களுக்கு உறுதுணையாக இருப்பேன் என்று வைகோ அவர்கள் கூறியிருக்கிறார்.
ஆமாம்,
அப்போ கொஞ்சம் நம்ம பின்னோக்கி பார்த்தோம் அப்படின்னா 2006ஆம் ஆண்டு திருச்சி மாநாட்டில் எல்லா ஏற்பாடுகளும் இருக்கு, பங்கேற்காமல் அதிமுகவுடன் கூட்டணி, அந்த தவறை நான் செய்துவிட்டேன் இன்னைக்கு வந்து பேசுகிறார் வைகோ அவர்கள். எதற்கு அந்த தவறு நடந்தது?
இல்லை, ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு அரசியல் கட்சியும் அந்தந்த தட்பவெட்ப சூழ்நிலைக்கு ஏற்பத்தான் முடிவெடுக்கும். இது எல்லா கட்சிகளுடைய தேர்தல் கூட்டணி வரலாற்றை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் தெரியும். மராட்டியத்திலே தேசியவாத காங்கிரஸ் கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் கூட்டணியிலே இல்லையா? இப்பொழுது உத்தவ் தாக்கரேவுடைய கட்சியும் ராஜ் தாக்கரேவுடைய கட்சியும் நவநிர்மாண் சேனாவும் இன்றைக்கு ஒன்றிணையவில்லையா? தமிழ் இந்தியாவினுடைய அரசியல் வரலாற்றிலே எந்த அரசியல் கட்சி இவர்களோடு சேர்ந்தார்கள் சேரவில்லை என்றெல்லாம் பார்க்க முடியாது. எடுக்கப்பட்ட எல்லா முடிவுகளும் அன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற அரசியல் சூழலை மனதில் கொண்டு கட்சி எடுத்த முடிவு.
திமுகவில் சேரணுங்கிற முடிவோடு எல்லா ஏற்பாடுகளும் அறிவிக்கிற நிலையில இருந்தப்ப அதிமுகவுடன் இது வந்து ஒரு நல்ல முடிவாக இருக்குமா? இல்லை இது ஒரு நல்ல தருணமாக இது அரசியல் வரலாற்றுல பார்க்க முடியுமா?
இல்லை, எல்லா அரசியல் கட்சியும் அந்தந்த அரசியல் கட்சி மேற்கொள்ள வேண்டிய வியூகங்கள் நடவடிக்கைகள் குறித்து ஆய்வு பிடித்து கட்சி எடுக்கின்ற முடிவு. அன்றைக்கு எங்கள் இயக்கத்தினுடைய முன்னணி தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள் அவர்கள் கொடுத்திருக்கிற அழுத்தம், நிர்வாக குழுவில் விடிய விடிய நடந்த விவாதத்தின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட முடிவாக இருக்கலாம். அந்த முடிவு இப்பொழுது பார்க்கிற பொழுது என்ன விளைவை ஏற்படுத்தியிருக்கிறது என்று சொல்லுகிற பொழுது ஒரு தலைவர் அதை ஒப்புக்கொள்கிறார். அதை இதோடு எதனோடையும் உச்சி நாம் ஒப்பிட்டு பார்க்கவே கூடாது. எல்லா அரசியல் கட்சி
இல்லை, எப்படி ஒப்பிட்டு பார்க்க முடியாதுன்னு நம்ம சொல்ல முடியும். இன்னைக்கு தவறு அப்படிங்கிறாங்க. அன்னைக்கு மைனாரிட்டி திமுக அரசுன்னு திரும்ப திரும்ப ஜெயலலிதா அம்மையார் சொல்லியிருந்தாங்க. இதே ஆதரவு வைகோ அவர்கள் திமுகவுக்கு கொடுத்திருந்தால் அன்னைக்கு மெஜாரிட்டி அரசாகவே அமைந்திருக்கும் திமுக அரசு. அதற்கு பின்பு எதை நீங்கள் திரும்ப திரும்ப பேசுகிறீர்களோ, எதை நீங்கள் வலியுறுத்தினீர்களோ அந்த முள்ளிவாய்க்கால் இன படுகொலைக்கு கூட முற்றுப்புள்ளி வைத்திருக்கலாம். அப்ப எவ்வளவு வாய்ப்புகள் நழுவ விடப்பட்டிருக்கிறது.
இல்லை. அரசியல் களத்தில் ஒரு அரசியல் கட்சி இந்த முடிவைத்தான் மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லி யாரும் எங்களை வற்புறுத்த முடியாது. ஒரு ஒரு அரசியல் கட்சியும் தன்னுடைய நிலைப்பாட்டை அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப வியூகங்களை அமைத்து அரசியல் கட்சி விவாதங்களை மேற்கொண்டு எடுக்கப்படுகிற முடிவு. அந்த முடிவை 2006 இந்த முடிவு எடுத்திருக்கலாம், அந்த முடிவு எடுத்திருக்கலாம் என்று இன்றைக்கு சொல்ல முடியாது. 10 ஆண்டுகள் கழித்து அந்த நேரத்திலே கட்சி எடுத்த முடிவு அது. ஆனால் அதற்கு பிறகு இந்த 7-8 ஆண்டுகளாக நாங்கள் எடுத்த முடிவிலே உறுதியாக நிற்கிறோம், அதை சொல்லுகிறோம். இன்றைக்கு என்ன அரசியல் சூழல் என்பதை மறைப்பதற்காக அதை கிளறி பேசுவது என்பது தேவையற்றது, வீண்வாதம்.
இல்ல, அதை திரும்ப பேசுறது வைகோ அவர்கள் தான். அவங்க பேசுனதுல இருந்து தான் நம்ம எடுத்து பேச வேண்டியது இருக்கு. 2004 கூட பாராளுமன்ற உறுப்பினராக நான் நின்றிருந்தால் அதனுடைய களம் வேற மாதிரி இருந்திருக்கும், அதுவும் தவறு செய்து விட்டேன் அப்படிங்கிறதையும் உணர்றாரு. அப்ப ஒரு தலைவர் தவறு மேல் தவறு, இன்னைக்கு நான் வந்து அதை நினைத்து ஒப்புக்கொள்கிறேன் பெருந்தன்மையுடன் அப்படின்னு சொல்லும் போது அந்த தவறுகளின் விளைவுகள் எவ்வளவு பெரியதாக இருந்தது.
இல்லை, அதை கட்சி தானே ஏற்றுக்கொண்டிருக்கிறது, கட்சி தானே ஏற்றுக்கொண்டிருக்கிறது, எங்கள் நிறுவனம் எங்கள் இயக்கம் தானே அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அவர் நிற்கக்கூடாது என்று முடிவெடுத்தார், நிற்க வேண்டாம் என்று அவர் முடிவெடுத்தார். ஒரு சாதாரண தொண்டனை நிற்க வைத்து வைத்து தமிழ்நாட்டு அரசியலை எந்த அரசியல் தலைவர் அப்படி செய்திருக்கிறார்? 2004 நாடாளுமன்ற தேர்தல் எங்கள் தலைவர் நின்றிருந்தால் 5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே விருதுநகரில் வெற்றி பெற்றிருப்பார். அந்த நேரத்திலே ஒரு தொண்டனை நாங்கள் யாரும் எதிர்பார்க்கவில்லை. தமிழ்நாட்டு வரலாற்றில், இந்திய வரலாற்றில் எந்த அரசியல் தலைவர் அது மாதிரி முடிவெடுத்தார் சொல்லுங்கள் பார்ப்போம். ஊடகங்கள் சொல்லட்டும், பத்திரிகைகள் சொல்லட்டும். அந்த முடிவை எடுப்பதற்கு
இதே நல்ல முடிவு எடுத்திருக்கலாமே. அவரே நின்றிருந்தால் அன்னைக்கு இல்ல, அன்னைக்கு ஒரு மந்திரியாக உயர்ந்திருக்கலாம்.
இல்லை, அன்றைக்கு
இன்னும் நிறைய இல்ல, இன்னும் நிறைய தமிழ்நாட்டுக்கு அவருடைய சுயநலத்துக்காக சொல்லவில்லை.
அது தேவையில்லை. இல்லை, அவர் அமைச்சராக இருந்துதான் தமிழ்நாட்டுக்கு தேவை என்று அவர் செய்ய வேண்டும் என்கிற அவசியம் இல்லை.
அன்னைக்கு பிரச்சனை இருந்ததே, ஈழ மக்களுக்கு பிரச்சனை இருந்ததே.
நெய்வேலி பழுப்பு நிலக்கரி இல்லை, நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனம் தனியார் மயம், 1500 கோடி ரூபாய் லாபம் ஈட்டுகிற நிறுவனத்தை 51% பங்குகளை விற்பதற்கு வாஜ்பாய் அரசு முடிவெடுத்த பொழுது நான் போய் தலைவரிடத்தில் சொன்னேன், நான் அங்கே பணியாற்றினேன், நீங்கள் தடுக்க வேண்டும் என்று சொன்னேன். நாடாளுமன்றத்தில் 2002 மார்ச் 19ஆம் தேதி சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்தார். 23 கட்சி தலைவர்கள் ஆதரித்து பேசினார்கள். அன்று இரவு வாஜ்பாயை பார்த்து சொல்லி கேபினேட்டை எடுத்த முடிவை மாற்றினார். பிரதமரை பார்த்து இதை மாற்ற வேண்டும். எங்கள் பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்களுடைய வாழ்வு, மத்திய அரசு நிறுவனம், அதை தனியாருக்கு விற்கக்கூடாது என்று சொல்லி அதை சாதித்து காட்ட இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அமைச்சர் பதவி வேண்டாம் என்று திட்டவட்டமாக முடிவெடுத்தார். VP Singh 1989 தேசிய முன்னணி அரசு இருந்தபோது பதவியேற்க வேண்டும் என்று வற்புறுத்தினார், வேண்டாம் என்று சொன்னார். இப்பொழுதும் 98, 99 வாஜ்பாய் அரசு வலியுறுத்திய போது எனக்கு பதவி வேண்டாம், 2 சகாக்களுக்கு ஆக்கிறேன் என்று சொன்னார். 2014 நரேந்திர மோடியோடு கூட்டணி வைத்திருந்த நேரத்திலே கூட தமிழ்நாட்டிலே தோற்று போய்விட்டால், ஆனால் ராஜஸ்தான் மாநிலத்திலிருந்து உங்களை எம்பி ஆக்கி நாங்கள் அனுப்புகிறோம், மத்திய அமைச்சரவையில் இடம்பெற வேண்டும் என்று சொல்லி மோடி அவர்களுடைய தூதுவராக ராஜ்நாத் சிங், இன்றைக்கு அமைச்சராக இருக்கிற ராஜ்நாத் சிங் வந்து தலைவரிடத்தில் கேட்டார். முடியாது என்று மறுத்தது மட்டுமல்ல, ராஜபக்சே வருகையை கண்டித்து அந்த கூட்டணியில் இருந்தாலும் கூட கருப்பு கொடி காட்டிவிட்டு வெளியேறி வந்தோம். கொள்கைகளுக்காக வாழுகிற தலைவர். எனவே அந்தந்த காலகட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவு என்பதை வைத்து அரசியல் கட்சி என்பது நாங்கள் சுய ஆய்வு செய்கிறோம், நாங்கள் ஆய்வு செய்கிறோம், எங்களுக்கு யாரும் போதிக்க கூடாது. வைகோ மந்திரி பதவி ஏற்றுக்கொண்டிருக்கலாம், அல்லது மறுமலர்ச்சி திமுக இந்த முடிவு எடுத்திருக்கலாம். எந்த முடிவும் வேற யாரும் எங்களுக்கு தெரியும். நஷ்டமோ லாபமோ அதை சந்திக்க போறது எங்கள் இயக்கம்.
இப்போ 2024 எல்லாம் கூட நீங்க ராஜ்யசபா பதவி எதுவும் கேட்கலையா வைகோ அவர்கள்?
ஏன் நீங்க நாங்கள் வந்து 2019 தேர்தலிலே போட்டியிடுகிற பொழுது ஒரு ராஜ்யசபா ஒரு லோக்சபா தொகுதி ஒதுக்கினார்கள். இப்பொழுது பேச்சுவார்த்தை நடத்துகிற பொழுது அந்த பேச்சுவார்த்தை குழுவில் எங்களுடைய அவைத்தலைவர் தலைமையில், ஆடிட்டர் அர்ஜுன்ராஜ் தலைமையில் இருந்த குழுவில் நானும் போயிருந்தேன். பேச்சுவார்த்தை நடத்துகிற பொழுது நாங்கள் முதலிலே கேட்டது ஒரு ராஜ்யசபா 2 லோக்சபா கொடுக்க வேண்டும் என்று சொன்னோம். அப்புறம் பேச்சுவார்த்தையில் வருகிற போது மறுவரு அற்றவர்களுக்கெல்லாம் 2 லோக்சபா என்று முடிவெடுத்த போது நாங்கள் சொன்னோம், எங்களுக்கு இன்னொரு லோக்சபா தேர்த்து கொடுங்கள், இல்லாவிட்டால் எங்கள் தலைவருக்கு மீண்டும் மறுமலர்ச்சி திமுகவுக்கு 1+1 ஒரு லோக்சபா ஒரு ராஜ்யசபா மக்களவை மாநிலங்களவை என்று அறிவிக்க வேண்டும் என்று கேட்ட பொழுது அந்த பேச்சுவார்த்தை குழுவினுடைய தலைவராக இருந்தவர் அண்ணன் TR Balu அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்துகிற பொழுது கடைசி 3 சுற்று பேச்சுவார்த்தை, கடைசி பேச்சுவார்த்தைக்கு சென்ற நேரத்திலே சொன்னார், வைகோவுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, அந்த ஓராண்டு அவர் பதவி காலம் முடிந்ததற்கு பிறகு திமுக தலைமை தளபதி அவர்கள் பேசி முடிவெடுப்பார், நல்ல முடிவெடுப்பார்கள். எனவே இப்பொழுதைக்கு இன்னும் ஓராண்டு காலம் பதவியில் இருக்கிறார். அப்படி என்று பார்த்தால் இந்த திருச்சி மக்களவையிலே durai vaiko, அது வேட்பாளராக அப்புறம் அறிவித்தோம், திருச்சி மக்களவை உங்களுக்கு, இன்னொரு மாநிலங்களவையில் வைகோ இருக்கிறார். ஆக உங்களுக்கும் 2019 போலவே மதிமுகவுக்கு 2 எம்பிக்கள் என்று வருகிறது. எனவே அப்பொழுதும் பேசிக்கொள்ளலாம் என்று சொன்னார்கள். நாங்கள் கேட்காமல் இல்லை, கேட்டோம்.
mallai sathya அவர்கள் சொல்லும் போது தலித் அப்படின்னு என்னை வந்து கொச்சைப்படுத்தக்கூடிய விதத்துல நடத்தப்பட்டேன், அதை வைகோ அவர்களே வந்து நீயும் துரையும் ஒன்றா அப்படின்னு கேட்டாருன்னு.
இல்லை இல்லை, அது தவறாக சொல்கிறார். அதாவது நான் இருந்த அன்றைக்கு 2018 வழக்கறிஞர் ஒருவருடைய திருமணத்திற்காக அருப்புக்கோட்டைக்கு போயிருக்கிறோம். தினத்தந்தி அன்று காலை வந்த தினத்தந்தியிலே விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒன்றியத்திலிருந்து ஒரு தீர்மானம் போட்டிருக்கிறார்கள், துரை வையாபுரியை அரசியல் கொண்டு வர வேண்டும், கட்சியில் சேர்க்க வேண்டும் என்று. அந்த செய்தியை வைத்துக்கொண்டு பேசுகிற பொழுது நான் அந்த மேடையிலே நானும் தோழர் சத்யா வந்திருந்தார், எங்கள் அவைத்தலைவராக அன்றைக்கு இருந்த துரைசாமி வந்திருந்தார். நான் அதை பற்றி பேசவில்லை. ஆனால் சத்யா அவர்கள் பேசினார். காலையிலே இந்த மாதிரி செய்தி பார்த்தேன், அதை நான் ஆதரிக்கிறேன், வழிமொழிகிறேன். அப்படி ஒருவேளை அவருக்கு வந்தால் அவருக்கு என்ன பொறுப்பு கொடுப்பது என்று தலைவர் நினைத்தாரானா என்னுடைய துணை பொதுச் செயலாளர் பதவி விட்டுக் கொடுக்கிறேன் என்று சொன்னார். ஒரு வாரம் கழித்து உயர்நிலை குழு கூட்டம் நடக்கிறது தாயகத்தில். அந்த வார ஜூனியர் விகடனிலே அந்த செய்தி ரிப்போர்ட் ஆகி வந்தது. எங்கள் தலைவர் வந்ததுக்கு பிறகு அவருடைய கைப்பட்டியை திறந்து அந்த ஜூனியர் விகடன் பத்திரிகை எடுத்தார். எடுத்து உயர்நிலைக்குழு உறுப்பினர்களிடத்தில் இந்த பத்திரிகையில் ஒரு செய்தி வந்திருக்கிறது, சத்யா பேசியதாக. நான் கேட்டேன், அவர் பேசியது என்று ஒப்புக்கொண்டார். எதுக்கு இந்த வீண் வேலை உங்களுக்கு இதே வார்த்தையை பயன்படுத்தினார்? தொண்டர்களை ஏன் நீங்கள் குழப்புறீங்க? எப்படி வர முடியும் அவன் கட்சிக்கு எப்படி வர முடியும்? ரொம்ப கடுமையாக சொன்னார். அன்றைக்கு அவர் உயர்நிலைக்குழுவிலே கடுமையாக சொல்லிவிட்டு, நீங்கள் எப்படி துணை பொதுச் செயலாளர் பதவியை அவருக்கு கொடுக்க முடியும்? கட்சியினுடைய சட்டத்திட்ட விதிகள் படி நீங்கள் துணை பொதுச் செயலாளர் இருக்கிறீர்கள், உங்கள் பதவியை எப்படி கொடுக்க முடியும் என்று அதை ஒரு மேற்கோளாக காட்டினாரே தவிர அவதூறாக சொன்னார், இழிவுபடுத்தி சொன்னார், ஜாதியை சொன்னார் என்றெல்லாம் சொல்லுவது தவறானது.
இல்ல, கட்சியிலேயே பதிவுகள் போடப்படுகிறது, என்னுடைய அந்த சாதியை குறிப்பிட்டு தலித்துன்னு குறிப்பிட்டு போடப்படுகிறது. ஆனா கட்சி எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படல. அவங்களையெல்லாம் ஊக்குவிக்கிறாங்க. யார் பதிவிடுகிறார்களோ அவர்கள் ஊக்குவிக்கப்படுகிறார்கள். எனக்கு எதிராக நீங்க கொண்டுட்டு போனா என்ன சமூக நீதியை கொண்டாடுகிற கட்சி உங்களுடையது அப்படிங்கிற கேள்வியை உங்களை பார்த்து வைக்கிறார்.
அதெல்லாம் மிக தவறான குற்றச்சாட்டு. அவரை சொல்லி அவருடைய சமூகத்தை சொல்லி தலித் என்று அடையாளப்படுத்தி ஒரு பதிவாவது காட்ட சொல்லுங்கள் பார்ப்போம்.
அவர் நிறைய விஷயங்களை சொல்றாரு.
இல்லை இல்லை, அவர் நேற்று கூட ஒன்று இல்லை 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 இல்லை, அதுக்கு அவர் விளக்கம் கொடுத்திருக்கிறார்.
அதாவது மாணவர் அணி செயலாளர் அந்த பதிவுகளை போடுறாரு.
எந்த இடத்திலையும் அதை இந்த சமூகம் சார்ந்து நான் மல்லை சத்யா அண்ணன் mallai sathya அவர்களை நான் குற்றம் சாட்டு அதில் வைக்கவில்லை. durai vaiko அவருடைய மாவட்டத்திலே ஒரு நிகழ்ச்சிக்கு போய் பங்கேற்கிற பொழுது ஜாதி முத்திரை குத்தி வெளிநாட்டில் இருக்கிற ஒரு நபர் பதிவிடுகிறார், உங்களுக்கு வேண்டிய நபர் என்று சொல்லிவிட்டு இந்த நிகழ்ச்சி ஒப்புக்காட்டுகிறேன் என்று சொன்னேனே தவிர அண்ணன் சத்யா அதை தவறாக எடுத்துக்கொண்டார். நான் மன்னித்து கொடுங்கள், நான் என்னுடைய பதிவிலே இதுபோன்று நீங்கள் தவறாக புரிந்து கொண்டதற்காக என்று தான் மறுபதிவு போட்டார். இன்னொன்று சொன்னார், 32 ஆண்டுகளானாலும் 300 ஆண்டுகளாக இருந்தாலும் கொத்தடிமையாக இருக்க வேண்டும் என்று ஒருவர் சொல்கிறார்.
அவர் வந்து அதை வந்து கண்டிக்கலை என்று சொன்னார். அது வந்து எல்லா ஊடகங்களையும் சொல்லி கொண்டிருக்கிறார். அது ரொம்ப மிக தவறானது. அவர் சொல்வதை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது மாதிரி எதுவும் சொன்னதாக மதிமுக வழக்கறிஞர் தம்பி 32 ஆண்டுகளில் 300 ஆண்டுகள் உழைத்தாலும் நீங்கள் எங்கள் அடிமைகளாக கை கட்டி வாய்ப்பொத்தி இருக்க வேண்டும் என்று மாமன்னன் திரைப்பட பாணியில் ஆதிக்க வர்க்க சனாதன கருத்தியலை வழிமுடிந்து அப்படின்னு தொடர்றார். இது தோழர் சத்யா போட்டது. ஆனால் அந்த பதிவில் உண்மையாக அந்த பையன் அவர் சொல்கிற ஒரு வழக்கறிஞர் போட்ட பதிவில் எந்த இடத்திலையுமே 32 ஆண்டுகள் அல்ல 300 ஆண்டுகள் உழைத்து இருந்தாலும் பெரியார் அண்ணா வைகோ துரை வைகோ மட்டுமே மதிமுகவின் அடுத்த பரிமாணம். அதை தான் போட்டிருக்காரு தவிர இந்த நீங்கள் தலித்து கொத்தடிமையாக இருக்க வேண்டும் என்று போடவில்லை. இது அந்த பையனுடைய பதிவு, நீக்கப்பட்ட பதிவு. இது இந்த குற்றச்சாட்டு வந்த நேரத்திலே தலைவரிடத்திலே அவன் வந்து விளக்கம் கொடுத்தான். அந்த மாவட்ட செயலாளர் அங்கே இருக்கிற துணை பொதுச் செயலாளரும் கூப்பிட்டு விளக்கம் கேட்கிற பொழுது அந்த பதிவை காட்டி நான் அது மாதிரி அவரை கொத்தடிமை என்று சொல்லி தலித் என்று சொல்லி சொல்லவில்லை. அப்ப இவர் என்ன காரணத்துக்காக இந்த நோக்கத்துக்காக குற்றம் சுமத்துகிறார் தலைவர் மீது?
நிறைவாக 2006 அந்த அதிமுக கூட்டணி இந்த பக்கம் வைக்கிறாங்க. அதற்கு முன்பு வரைக்கும் இந்த வாரிசு அரசியல் இருக்கக்கூடாது, கலைஞருக்கு பிறகு ஸ்டாலின் அப்படிங்கிறது வரக்கூடாது அப்படிங்கிறத வீரியமாக எதிர்த்தவர் வைகோ அவர்கள். இன்று ஸ்டாலின் முதல்வராக இருக்கிறார். அவருடைய கூட்டணியில தான் மதிமுக இருக்கிறது. ஆனால் 2006க்கு பிறகு நாங்கள் சரிவை சந்தித்து விட்டோம் என்று ஒப்புதல் வாக்குமூலம் அளித்து கொண்டிருக்கிறார் வைகோ அவர்கள். அப்போ அதை அழிக்கணும்னு நினைச்சிங்க. அப்போ ஒரு கட்சி தன்னை வளர்த்து கொள்ள முனைப்பை காட்ட வேண்டுமா, அல்லது அடுத்த கட்சி அழியணும் அப்படிங்கிறத நினைக்குமா? அதோடைய உதாரணமா அதை எடுத்துக்கலாமா?
இல்லை, எதை அழியணுமான்னு கேட்டாருங்கிறீங்க. எதையும் ஒரு அண்ணா அவர்கள் தான் சொல்வார்கள், பேரறிஞர் அண்ணா அவர்கள், எந்த அரசியல் இயக்கத்தையும் எந்த இயக்கத்தையும் அழிக்க வேண்டும் என்று யாரும் சொல்லக்கூடாது, சொல்ல மாட்டார்கள். நான் திரும்பி அதை தான் சொல்கிறேன். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு அரசியல் கட்சியும் அந்தந்த தட்பவெட்ப அரசியல் சூழ்நிலைக்கு ஏற்பட களத்தில் சூழ்நிலைக்கு ஏற்ப எடுக்கக்கூடிய முடிவுகள். எனவே தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இன்னைக்கு நாங்கள் எடுத்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறோம். தமிழ்நாட்டு மக்களுக்காக இயங்கும், அதிலே லாப நட்டங்கள், அரசியல் லாப நட்டங்களை பார்க்கக்கூடிய இயக்கம் அல்ல எங்களுடைய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம்.
நன்றி. உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்து கொள்கிறோம்.
தெறிக்கவிடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். G Rajam Chetty and sons jewellers.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.